இந்தியா முழுவதும் சுதந்திர தினம் அப்படின்ற விஷயத்தை கொண்டாட இருக்கோம். ஸோ ஸ்ரீல பிரபுபாதா நம்மளுக்கு விளக்கம் கொடுக்கிறார். உண்மையான சுதந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, யாருடைய கட்டுப்பாட்டுலையுமே இல்லாம இருக்கிறதுக்கு பேர் சுதந்திரம் கிடையாது. நல்ல ஒரு மனிதனுடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கிறது தான் சுதந்திரம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி கொடுக்கிறார். ஏன்னா இந்தியா சுதந்திரம் வாங்கி என்ன பண்ணாங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இந்திய அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்தாங்க சுதந்திரம் வாங்கி. ஸோ அது போல உண்மையான சுதந்திரம் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு சுதந்திரம் என்ன அப்படின்னா அப்பா அம்மாவுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது. ஒரு மனைவியோட சுதந்திரம் என்னது, கணவனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது. ஒரு தொழிலாளியுடைய சுதந்திரம் என்னது, தன்னுடைய முதலாளி, நல்ல முதலாளியுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது. அதே போல ஒரு பக்தனுடைய சுதந்திரம் என்னது, கடவுளுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது. மக்களுடைய சுதந்திரம் என்னது, நல்ல ராஜாவுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது இல்லையா? அதான் சுதந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சுதந்திரம் அப்படின்னா என் இஷ்டத்துக்கு நான் வாழுவேன், என்னை யாரும் எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு வாழ்றதுக்கு பேர் சுதந்திரம் கிடையாது. விதுர நீதி அப்படின்னு ஒரு நல்ல அழகான ஒரு கிரந்தம் இருக்கு மகாபாரதத்துல. விதுரர் பேசக்கூடிய நீதி விஷயங்கள். அதுல அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, ந தேவம் தண்டமாதாய ரக்ஷந்தி பசுபாலவத் யம் து ரக்ஷிதும் இச்சந்தி புத்தியா சம்பஜந்தி தம் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன சொல்றார், கடவுள் நம்மளை காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, கடவுள் நம்மளை எப்படி காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லி சொல்றார். எம் ந தேவம் தண்டமாதாய அப்படின்னா, கடவுள் வந்து ஒரு குச்சை தூக்கிட்டு வந்து நம்மள ஆடு மேய்க்கிற மாதிரி மேய்ச்சி பாதுகாக்க மாட்டாராம். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆடு மாடுலாம் பாத்தீங்கன்னா ஒரு குச்சை என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குச்சினால பயப்படுத்தி அந்த ஆட்டை என்ன பண்றாங்க, மேய்ச்சி கொண்டு வந்து இரவு நேரத்துல ஒரு பட்டியில போட்டு அடைச்சு வச்சிருவாங்க. அது போல கடவுள் வந்து நம்மளை பயப்படுத்தியோ நம்மளுக்கு தண்டனை கொடுத்தோ நம்மளை வந்து பாதுகாக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ந தேவம் தண்டமாதாய ரக்ஷந்தி பசுபாலவத்து. பசுபாலவத்து அப்படின்னா மிருகங்களை பாதுகாக்கிறத போல மனுஷனை பாதுகாக்கிறது கிடையாது. அப்ப சொல்றாரு, எம் து ரக்ஷிதும் இச்சந்தி, கடவுள் உண்மையாலுமே நம்மளை காப்பாற்றணும்னு விருப்பப்பட்டார் அப்படின்னா அவர் ஒரே ஒரு விஷயம் பண்றாராம். என்ன பண்றாரு தெரியுமா, புத்தியா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நமக்கு நல்ல புத்தியை கொடுக்கிறாரா. சம்பிவா விஜந்திதம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி புத்தினால நல்ல மனிதர்களுடைய சங்கத்தை கொடுக்கிறாரா, பக்தர்களுடைய சங்கத்தை கொடுக்கிறார். அந்த பக்த சங்கம் தான் நமக்கு உண்மையான பாதுகாப்பு, உண்மையான சுதந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதை ஸ்ரீல பிரபுபாதர் வந்து அவருடைய வாழ்க்கையில ரொம்ப இளம் வயதுல கத்துக்கிட்டார். அவரும் சுதந்திர போராட்ட வீரரா இருந்தார். அதுக்கப்புறம் தான் உண்மையில புரிஞ்சுக்கிட்டார், நாம் எதுல தெரியுமா உண்மையில அடிமையா இருக்கோம், நம்முடைய புலன்களுக்கு அடிமையா இருக்கும், நம்முடைய ஆசைகளுக்கு அடிமையா இருக்கும், நம்முடைய தவறான பழக்கங்களுக்கு அடிமையா இருக்கும், நம்முடைய கெட்ட குணங்களுக்கு அடிமையா இருக்கும் இல்லையா, நம்முடைய தேவையில்லாத வாழ்க்கைக்கு அடிமையா இருக்கும். அப்படிப்பட்ட அடிமைத்தனத்தை வந்து வெளியில வந்து நம்முடைய புலன்களை நம்முடைய கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்கணும், நம்முடைய ஆசையை நம்முடைய கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்கணும், நாம் நல்ல நிறைய குணங்களை வளர்த்துக்கணும், நல்ல மனிதர்களுடைய வழிகாட்டுதல் கீழ் நடக்கிறோம் இல்லையா, அதுதான் உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிற விஷயத்த ஸ்ரீல பிரபுபாதா நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்கார். ஸோ அந்த விஷயம் தான் நம்ம என்ன பண்றோம், இங்க இஸ்கான்லயும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம், நம்முடைய கம்பெனிலையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால சுதந்திரம் அப்படிங்கிறது My life my rules அப்படிங்கிற சுதந்திரம் கிடையாது. ஒரு நல்ல மனிதனுடைய பாதுகாப்புல இருந்து அவர் வழிகாட்டுதல் பிரகாரம் நடக்கிறது அப்படிங்கிறத உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால இப்படிப்பட்ட சுதந்திரத்தை நாம் அடைய முயற்சி பண்ணணும்.